Welcome to soundarsiasacademy. We make you to crack C SAT.
Hi everyone, welcome to soundarsiasacademy. இன்னைக்கு நான் முதல்வன் examination two thousand twenty five இயருக்கான நான் முதல்வன் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த எக்ஸாமினேஷனில் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்லேருந்து ஒரு பத்து கொஷின் கேட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக தான் கேட்டிருந்தாங்க, நல்லா தான் இருந்தது கொஷின் எல்லாமே. ஆனால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஈஸியாக சால்வ் பண்ணுற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லாவே பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் நடத்தின சில விஷயங்கள் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இதை வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்க. ஸோ இப்போ இந்த கொஷினுக்கெல்லாம் சொல்யூஷன் நான் என்னங்கிறது உங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துட்றேன். இது ஒரு கொஷின், ஒவ்வொரு கொஷினாக இருக்குது. எல்லா கொஷினும் இப்போ நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். The number of rhinoceros, elephants and deer in a sanctuary are in the ratio five is to twelve is to seventeen. If the difference between the number of rhinoceros and the number of elephants is divisible by both five and seven, what is the minimum possible total number of three types of animals அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த எப்படி பண்ணலான்னா, rhinoceros, elephants and deer சொல்லியிருக்காங்க இல்லையா? Rhinoceros, elephants and deer இது என்ன ரேஷியோவில் இருக்குன்னா five is to twelve is to seventeen, five x, twelve x, seventeen x அப்படின்னு சொல்லி வச்சுப்போம். ஸோ இந்த ரேஷியோவை நான் அப்படி வச்சுட்டேன். ஓகேங்களா? If the difference between the number of rhinoceros and the number of elephants, difference between the number of rhinoceros and the number of elephants என்ன சொல்லியிருக்காங்கன்னா both divisible by five and seven சொல்லியிருக்காங்க. அப்போது divisible by five and seven சொல்கிறதுனால என்ன பண்ணலாம், இப்போது நம்பர் ஆஃப் ரினோசரஸ்க்கும் நம்பர் ஆஃப் எலஃபென்ட்ஸ்க்குள்ள டிஃப்ரென்ஸ்னால் எலஃபென்ட்ஸ் வந்து டுவெல் எக்ஸ் இருக்குது, ரினோ ரினோசரஸ் ஃபைவ் எக்ஸ் இருக்கிறதுனால twelve x minus five x அப்படிங்கிறது தான், அதாவது செவன் எக்ஸ் அப்படிங்கிறது தான். Both divisible by five and seven, ஃபைவ்லேயும் டிவிசிபிள் செவன்லேயும் டிவிசிபிள்னா சார் எந்த நம்பர் ஃபைவ்லேயும் டிவிசிபிள் செவன்லேயும் டிவிசிபிள்னா ஃபைவ்க்கு செவனுக்கு நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ்னு கிடைச்சிடும். அப்போ அது தேர்ட்டி ஃபைவ் தான் அந்த நம்பர். ஏன் சார் எல்சிஎம் எடுக்கணும் அப்படின்னா மினிமம் பாசிபிள் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால லீஸ்ட் காமன் மல்டிபிள் தான் எடுக்கணும். ஓகேங்களா? ரெண்டுக்குமே எல்சிஎம் எடுத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ். அப்போ எக்ஸோட வேல்யூ உங்களுக்கு வந்து ஃபைவ்னு கிடைச்சிரும் இல்லையா? So x is equal to five. அப்போ டோட்டல் எவ்வளோ இருக்குது பாருங்கள். டோட்டல் எவ்வளோ இருக்குது இந்த இடத்துல five x, twelve x and seventeen x, இதெல்லாம் மொத்தமாக தேர்ட்டி ஃபோர் எக்ஸ் வருது. ஓகேங்களா? இதெல்லாம் மொத்தமாக தேர்ட்டி ஃபோர் எக்ஸ் வருது. அப்போது தேர்ட்டி ஃபோர் எக்ஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ தேர்ட்டி ஃபோர் இன்ட்டு ஃபைவ் அப்படின்னு சொல்லும் போடும்போது உங்களுக்கு ஒன் செவன்ட்டிங்கிற ஆன்சர் கிடச்சிரும். The answer is option B one seventy. Tick பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் சம் போயிடலாம் பாருங்கள். இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இது வந்து யூபிஎஸ்சியுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படியே கேட்டிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றாமல் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. Sunita cuts a sheet of paper into three pieces அப்படி பிரிச்சிருக்காங்க.
Length of first piece is equal to the average of the length uh, three single digit odd prime numbers. Length of the second piece is equal to that of first plus the one third of the length of the third. The third piece is as long as the other two pieces together. The length of the original sheet of paper என்ன சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன பண்ணலான்னா இந்த இடத்துல அந்த ஒரு ஷீட் ஆஃப் பேப்பர், இதுதான் அந்த ஷீட் ஆஃப் பேப்பர், இவ்வளோ லென்த் இருக்குன்னு வச்சுப்போம். இதை மூணு பீஸாக கட் பண்ணுறாங்க, first piece, second piece, third piece. அப்போ இந்த ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்ன இருக்குன்னு பாருங்கள். The length of first piece equal to the average of the single digit odd prime number. Sir, single digit odd prime number என்னெல்லாம் சார் இருக்குது அப்படின்னா, டூ ஒரு ப்ரைம் நம்பர் தான், ஆனால் அது ஈவன் நம்பர். த்ரீ வந்து single digit prime number odd prime number, five single digit odd prime number, seven single digit odd prime number. இந்த மூணுக்கும் ஆவரேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மூணே ஆட் பண்ணி த்ரீயில் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆவரேஜ் கிடச்சிரும். இது மூணு ஆட் பண்ணால் ஃபிஃப்டீன் வரும், அதை த்ரீயில் டிவைட் பண்ணால் ஆவரேஜ் வந்து ஃபைவ். அப்போது இந்த ஃபஸ்ட்டு பீஸோட லென்த் வந்து ஃபைவ் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, the length of the second piece is equal to that of the first plus one third of the length of the third. இந்த இடத்துல one third of the length அப்படின்னு சொல்கிறதுனால தேர்ட் பீஸினுடைய லென்த் வந்து நான் த்ரீ எக்ஸ்னு வச்சுக்கிறேன். ஏன் சார் த்ரீ எக்ஸ்னு வைக்கணும் அப்படின்னா, ஏன்னா செகண்ட் பீஸோடது வந்து one third of the length of the தேர்டுன்னு சொல்கிறதுனால தேர்டை நீங்கள் த்ரீ எக்ஸ்னு வச்சா தான் அதனோட ஒன் தேர்ட் உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்னு கிடைக்கும். அதனால் தேர்டை த்ரீ எக்ஸ்னு வச்சுட்டோம். அப்போ செகண்டோட லென்த் என்ன சொல்கிறாங்க, செகண்டோட லென்த்து திரும்ப பாருங்கள், first plus one third of the length of the third இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு என்னது, five plus one third of the third. So என்னது, ஃபஸ்ட்டு ப்ளஸ் தேர்டுனுடைய ஒன் தேர்ட், இதனுடைய ஒன் தேர்ட் எவ்வளோ வரும்? இதோடைய ஒன் தேர்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸினுடைய ஒன் தேர்ட் வந்து எக்ஸ் தான் வரும். அடுத்தது the third piece as long as the third piece as long as length of the other two பீசஸ்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், தேர்ட் பீஸோட லென்த்து பார்த்தீங்கன்னா மற்ற ரெண்டு பீஸ் ஆட் பண்ணால் தான் இதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ கிளியராக இதுலேருந்து தெரியுது, ஃபஸ்ட்டு பீஸோட லென்த்தையும் செகண்ட் பீஸோட லென்த்தையும் ஆட் பண்ணிங்கன்னா தேர்ட் பீஸோட லென்த்துக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த த்ரீ எக்ஸ் இருக்குது, அந்த எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸாக மாறிடும். அப்போது என்ன வருதுன்னா டூ எக்ஸ் ஈக்குவல் டு டென்னுனா எக்ஸ் ஈக்குவல் டு ஃபைவ்னு கிடச்சிரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஃபைனை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். எக்ஸ் ஈக்குவல் டு ஃபைன் இங்கே ச இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போது இதில் வந்து இதோட லென்த் வந்து ஃபைனை நமக்கு தெரிஞ்சிச்சு. இதில் எக்ஸ் ஈக்குவல் டு ஃபைனை சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் டென் வந்துடும். இதில் எக்ஸ் ஈக்குவல் டு ஃபைன் போடும்போது த்ரீ ஃபைவ் சார் ஃபிஃப்டீன் வந்துடும். அப்போ டோட்டல் லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி யூனிட்ஸ் வரும். The answer is option என்னங்க டி, தேர்ட்டி யூனிட்ஸ் டிக் பண்ணிக்கலாம். சரி, அடுத்த சம் போயிடலாம் பாருங்கள். The following sequence is generated by dividing fifty by natural numbers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஷின் நான் ஃபஸ்ட் எழுதிக்கிறேன். Zero zero two two Zero two X two five. இதான் கொஷினில் கொடுத்துருந்தாங்க. கொஷினில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு. டூ கமா ஃபைவ் தான் ஆக்சுவலாக அந்த இடத்துல இருந்திருக்கணும். கொஷினில் அந்த இடத்துல டூ பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அது டூ கமா ஃபைவ். என்ன லாஜிக் நான் சொல்கிறேன் பாருங்கள். கொஷின்லேயே சொல்லிட்டாங்க ஃபிஃப்டியை எதில் டிவைட் பண்ணுறோம்? நேச்சுரல் நம்பரால் டிவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஃபிஃப்டியை நேச்சுரல் நம்பரால் பை the natural நம்பர்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஃபிஃப்டியை நான் வந்துட்டு ஒனில் டிவைட் பண்ணேன்னா fifty ones are fifty, remainder is zero. So அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதே வந்து ஃபிஃப்டியை நான் டூவில் டிவைட் பண்ணேன்னா twenty five twos are fifty, remainder is zero. அதை தான் செகண்ட் எழுதியிருக்காங்க. இதே ஃபிஃப்டியை நான் த்ரீயில் டிவைட் பண்ணேன்னா sixteen threes are forty eight, remainder is two. அதை தான் இங்கே எழுதியிருக்காங்க. அதே ஃபிஃப்டியை நான் ஃபோரில் டிவைட் பண்ணேன்னா twelve fours are forty eight, remainder is two. அதை தான் எழுதியிருக்காங்க. ஃபிஃப்டியை ஒனில் டிவைட் பண்ணுறாங்க, டூவில் டிவைட் பண்ணுறாங்க, த்ரீயில் டிவைட் பண்ணுறாங்க, ஃபோரில் டிவைட் பண்ணுறாங்க. அடுத்தது ஃபிஃப்டியை ஃபைவ்ல டிவைட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது டென் ஃபைவ் ஆர் ஃபிஃப்டி வந்துடும். இப்போ ரிமைண்டர் ஜீரோ வர்றதுனால ஜீரோ எழுதிட்டாங்க. ஃபிஃப்டியை சிக்ஸில் டிவைட் பண்ணும்போது eight six are forty eight, remainder is two. அதை இங்கே எழுதியிருக்காங்க. ஃபிஃப்டியை அடுத்தது செவனில் டிவைட் பண்ணணும். Seven sevens are forty nine, remainder is one. X வர இடத்துல ஒன் தான் இருக்கணும். அதே மாதிரி ஃபிஃப்டியை எயிட்டில் டிவைட் பண்ணால் டூ ரிமைண்டர் வரும். ஃபிஃப்டியை நைனில் டிவைட் பண்ணால் ஃபைவ் ரிமைண்டர் வரும். செக் பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று கிடச்சிருச்சு. The answer is option A one. சரி, நெக்ஸ்ட் சம் போயிடலாங்க. A distance x kilometer is covered by two different trains with velocity v kilometer per hour and kv kilometer per hour in y and y plus three hours respectively. Is less than thirteen, k is less than அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிஸ்டன்ஸ் சேம் தான், எக்ஸ் கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ் தான் ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது நமக்கு தெரியும் ஃபஸ்ட்டு என்ன டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறாங்களோ செகண்ட் சுச்சுவேஷன் அதே டிஸ்டன்ஸ் தான். Distance is equal to speed into time இல்லையா? ஃபஸ்ட்டு சுச்சுவேஷனில் என்ன ஸ்பீடு, ஃபஸ்ட்டு சுச்சுவேஷனில் என்ன டைம், ஸ்பீட் இன்டு டைம் தான் டிஸ்டன்ஸ், ஸ்பீட் இன்டு டைம் தான் டிஸ்டன்ஸ். ஸோ டிஸ்டன்ஸ் ஈக்குவல்ங்கிறதுனால என்ன speed first? V kilometre per hour. Speed என்னங்க? V kilometre per hour. Time வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஹவர்ஸ். செகண்ட் சுச்சுவேஷனில் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா K V kilometre per hour, time பார்த்தீங்கன்னா ஒய் ப்ளஸ் த்ரீ ஹவர்ஸ். இதை சால்வ் பண்ணலாம். ரெண்டு பக்கமுமே என்ன பண்ணலாம், நீங்கள் வி வி கேன்சல் பண்ணிடலாம். இப்போ என்ன கிடைக்கும் உங்களுக்கு? Y equal to K Y plus three K அப்படின்னு வரும். அப்போது ஒய் வேணால் இந்த பக்கம் எடுத்து வந்துருங்க. Y minus K Y equal to த்ரீ கேன்னு வந்துடும். ஒய்யை காமன் டேர்ம் எடுத்துட்டிங்கன்னா y into one minus k equal to three k இப்படி வந்துடும். ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல அந்த என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள் கொஷினில். இது வரைக்கும் என்னால் சால்வ் பண்ணிட்டேன். Next y is less than thirteen அப்படின்னா y is less than thirteen அப்படின்னு சொல்லும்போது கே is less than என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இனிஷியலாக நான் என்ன பண்ணுறேன்னா ஒய் ஈக்குவல் டு தேர்ட்டீன் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஒய் ஈக்குவல் டு தேர்ட்டீன் அப்படின்னா என்ன வருதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல y equal to thirteen substitute பண்ணும்போது thirteen into one minus k equal to three k. ஒய்க்கு பதிலாக தேர்ட்டீன் போட்டிருக்கேன். அப்போ thirteen minus thirteen k equal to three k. அப்போ thirteen equal to sixteen k வருது. அப்போது k equal to thirteen by sixteen. அப்போது ஒய் ஈக்குவல் டு தேர்ட்டீனாக இருக்கும்போது k equal to thirteen by சிக்ஸ்டீன்னு கிடைக்கும். அப்போது y is less than thirteen அப்படிங்கும்போது k is less than thirteen by சிக்ஸ்டீன்னு கிடைக்கும். The answer is option D, thirteen by sixteen. இவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் சம் போயிடலாம். There are four identically sized and shaped balls in a box. When only its top open, each ball is of the different color, these being green, red, white and blue. Only one ball of each color. Without looking into the box, one ball is randomly picked out and its color is noted. Then it is re, uh, returned to the box. What are the chances that in two successive draws, one may get white ball and the red ball in whichever order? இப்போது இதிலிருந்து ரேண்டமாக ரெண்டு பாலை செலக்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பாலை செலக்ட் பண்ணிவிட்டு அது கலரை பார்த்துட்டு திரும்ப பாக்ஸ்குள்ளே போடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு பால் செலக்ட் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பால் வந்து ஒயிட் வந்துட்டு ரெட் வரலாம், இல்லை ரெட் வந்துட்டு ஒயிட் வரலாம். ஸோ ரெட்டும் ஒயிட் இருக்கிறதுக்கு என்ன ப்ராபபிலிட்டின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு செலெக்ஷன் நடக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு ப்ராபபிலிட்டி நடக்குது. இது எப்படியெல்லாம் வரலான்னு பார்த்தீங்கன்னா, சார் ரெட் வந்துட்டு ஒயிட் வரலாம், ஆர் ஒயிட் வந்துட்டு ரெட் வரலாம். எந்த ஆர்டரில் வேணாலும், இன் which ever ஆர்டர்னு சொன்னதுனால நம்ம அதை எடுத்துக்கிறோம். சரிங்களா? Red or white, white or red அப்படி எடுத்துக்கலாம். இப்போது சார் ரெட் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு செலெக்ஷனில் எனக்கு ரெட் வரணும். ரெட் வரணும்னா ஸோ ரெட் வரதுக்கு என்ன சான்சஸ் இருக்குது சார்? ரெட் வரதுக்கு அவுட் ஆஃப் ஃபோர் சான்சஸில் ஒரு சான்ஸ் இருக்குது. நாலு பாலில் ஒரு பால் தானே ரெட்டு. அப்போ ரெட் வரதுக்கான ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் பை ஃபோர். அதே தான் நாலு பாலில் ஒரு பால் தான் ஒயிட் பாலும் கூட. நாலில் ஒரு சான்ஸ் தானே, நாலு பாலில் ஒரு பால் தான் ஒயிட். அப்போது ஒன் பை ஃபோர் அப்படிங்கிறது தான் ப்ராபபிலிட்டி ஒயிட் கிடைக்கிறதுக்கும். ஆர்னா எப்போவுமே அடிஷன் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ அதே தான் ஒயிட் வந்துட்டு ரெட் வரணும்னா, சார் ஒயிட் வரணும்னா ஒன் பை ஃபோர் சான்சஸ், நாலில் ஒரு பால் தான் ஒயிட்டு. அண்ட் ரெட் வரணும்னு வச்சுக்கோங்களேன், ரெட் வரத்துக்கு நாலில் ஒரு பால் வந்து ரெட்டாக இருக்குது. அப்போ நாலில் ஒரு சான்ஸ் இருக்குது. அப்போ இதை சால்வ் பண்ணாலே ஆன்சர் கிடச்சிரும். One by sixteen plus one by sixteen போட்டிங்கன்னா டூ பை சிக்ஸ்டீன் கிடைக்கும். இதை சால்வ் பண்ணும்போது ஒன் பை எயிட் வரும். So the answer is option B one by eight. Next போயிடலாம் பாருங்கள். Three statements are given as A plus B, A plus B greater than C plus D. Next statement என்னது? B plus E equal to two C. Next statement என்னது? C plus D is greater than B plus E. Assuming the statements to be true, which one of the following follows from the statements சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, ஈஸி தான். என்ன பண்ணலான்னா இந்த இடத்துல சி ப்ளஸ் டி இங்கேயும் இருக்குது பாருங்கள், C plus D C plus D இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்கு இல்லையா? அப்போ சி ப்ளஸ் டி வந்து பி ப்ளஸ் இயை விட கிரேட்டராக இருக்கு இல்லையா? அப்போ இது இங்கே அப்ளை பண்ணலாம் இல்லையா? இங்கே அப்ளை பண்ணும்போது என்ன வந்துடும்னா, இது இந்த விஷயத்தை நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ C plus D is greater than B plus E இப்படி சொல்லலாமா? சரி, நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல B plus E equal to two சின்னு சொன்னதுனால பி ப்ளஸ் இக்கு பதிலாக டூ சியை யூஸ் பண்ணலாமா? ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணலான்னா இந்த இடத்துல பி ப்ளஸ் இக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாங்க, இதை இங்கே எடுத்துகிட்டு போகும்போது டூ சின்னு யூஸ் பண்ணலாம். அப்போ எனக்கு எனக்கு கிளியராக என்ன தெரிஞ்சிருச்சு, A plus B is greater than C plus D is greater than two C அப்படிங்கிறனால ஏ ப்ளஸ் பி கண்டிப்பாக டூ சியை விட கிரேட்டர் தான் இருக்கும். இதுலேருந்து எனக்கு A plus B is greater than two C அப்படின்னு சொல்லி கிடச்சிருச்சு. இதனால் நீங்கள் ஆப்ஷன் ஏவை டிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சம், இந்த சம் பாருங்கள். The age of E is twice the age of S. To find out the difference in their ages, uh, which one of the following information is sufficient சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது இஎனுடைய ஏஜும் எஸ்எனுடைய ஏஜும் என்ன ரேஷியோவில் இருக்குன்னா டூ எக்ஸ் பை எக்ஸ் அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்குது. அப்போது டூ எக்ஸுக்கு எக்ஸுக்கு என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத கண்டுபிடிக்கணும். நான் எக்ஸை தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்காக என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு க்ளூவை நம்ம யூஸ் பண்ணுவோம். என்னது, after five years the ratio will be nine is to five. அப்போ at present two X by எக்ஸ்னா after five years after five year அவங்களோட ஏஜ் என்னவாக இருக்குன்னா டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ், இவங்களுக்கு எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ். இது என்ன ரேஷியோவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நைன் பை ஃபைவ். இந்த சம்மை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா, ஓகேங்களா, இந்த ஈக்குவேஷன் நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா ஃபைவ் இந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த வேல்யூ இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இதிலிருந்து உங்களுக்கு எக்ஸ் is equal to டுவெண்ட்டின்னு கிடைக்கும். இங்கே அப்ளை பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி அண்ட் டுவெண்ட்டி, இயோட ஏஜ் வந்து ஃபார்ட்டின்னு கிடச்சிரும், எஸ்ஸோட ஏஜ் டுவெண்ட்டின்னு சொல்லி ஏஜ் டிஃப்ரென்ஸ் டுவெண்ட்டின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இதே வந்துட்டு பிஃபோர் டென் இயர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு சுச்சுவேஷன் இல்லையா? இன்னொரு சுச்சுவேஷன் என்னது, பிஃபோர் டென் இயர்ஸ். அப்போது பிஃபோர் டென் இயர் அப்படின்னு சொல்லும்போது இயோட எக்ஸ் வந்து அட் ப்ரெசென்ட் டூ எக்ஸ்னா டென் இயர் பிஃபோர் வந்து டூ எக்ஸ் மைனஸ் டென். எஸ்ஸோட ஏஜ் வந்து அட் ப்ரெசென்ட் எக்ஸ்னா டென் இயர் எகோ வந்து எக்ஸ் மைனஸ் டென். அந்த சமயத்தில் எக்ஸ் டூ எக்ஸ் மைனஸ் டென்னு எக்ஸ் மைனஸ் டென் என்ன ரேஷியோவில் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க, த்ரீ is to one அப்படின்னு சொல்லி அந்த செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஃபர்தராக சால்வ் பண்ணாலும் எக்ஸ் ஈக்குவல் டு டுவெண்ட்டின்னு தான் கிடைக்கும். இங்கே எக்ஸ் ஈக்குவல் டுவெண்ட்டி நீங்கள் அப்ளை பண்ணும்போது டூ எக்ஸ்னா ஃபார்ட்டி வந்து எக்ஸ் டுவெண்ட்டி வந்து டிஃப்ரென்ஸ் ஏஜ் டுவெண்ட்டி கிடச்சிரும். அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டை யூஸ் பண்ணி ஆன்சர் சால்வ் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டே வேணாம் சார், செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன்னா அதை தனியாக யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னா ஆன்சர் நாங்கள் எய்தர் ஒன் ஆர் டூ ரெண்டில் எந்த ஒன்று இருந்தாலுமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும் தான் அர்த்தம். The answer is option C. அடுத்த கொஷின் பாருங்கள். An hour hand and a minute hand of a clock are at right angles several times during their motion. ஆமாம். How many times are they at right angles during their motion in a day from twelve noon to midnight? அதாவது ஒரு கிளாக்கில், அதாவது டுவெல் நூன் டு மிட் நைட்டுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? Twelve noon to midnight சொல்லும்போது டுவெல் ஹவர்ஸ் டைமிங் இல்லையா? அந்த டுவெல் ஹவர்ஸில் அந்த ஹேண்ட்ஸ் வந்து எத்தனை முறை ரைட் ஆங்கிள் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எவ்ரி ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட்ஸ் வந்து டூ டைம்ஸ் ரைட் ஆங்கிள் இருக்கும். ரெண்டு ஹேண்டும் டுகெதர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ரைட் ஆங்கிள் இருக்கும், நைன்ட்டி டிகிரியில் இருக்கும். அப்படியே ஆங்கிள் குறைஞ்சிட்டே வந்து ரெண்டு ஹேண்டும் டுகெதராக மாறிடும். டுகெதர் ஆனதுக்கப்புறம் அந்த கேப் அதிகமாகிட்டு வந்து இன்னொரு நைன்ட்டி டிகிரி வரும். ஒவ்வொரு ஒன் ஹவருக்கும் ரெண்டு ஹேண்டுக்கு நடுவில் டூ டைம்ஸ் நைன்ட்டி டிகிரி வரும். ரெண்டு தடவை ரெண்டு ஹேண்ட்ஸ் ரைட் ஆங்கிள் இருக்கும். சார் ஒன் ஹவரில் டூ டைம்ஸ் அப்படின்னா ஒன் ஹவரில் அந்த ஹேண்ட்ஸ் வந்துட்டு எத்தனை முறை ரைட் ஆங்கிள் வரும்? Two times. One ஹவரில் டூ டைம்ஸ் அப்படின்னா டுவெல் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் வரணும். ஆனால் வராது. எவ்வளோ டைம்ஸ் தான் வருங்க? டுவெண்ட்டி டூ டைம்ஸ் தான் வரும். ஏன் சார் ரெண்டு குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் அப்படின்னு சொல்லும்போது, டைம் த்ரீ ஓ கிளாக் அப்படின்னு சொல்லும்போது அந்த த்ரீ அப்படிங்கிறது ரைட் ஆங்கிள் இருக்கும் இல்லையா? Two o'clock to three ஓ கிளாக்குக்கும் த்ரீ ஓ கிளாக்கும் ஃபோர் ஓ கிளாக்கும் காமனான ரைட் ஆங்கிள். இது வந்து டூ டு த்ரீலையும் கவுண்ட் பண்ணுவோம். இதே த்ரீ ஓ கிளாக் தான் த்ரீ டு ஃபோருக்கும் கவுண்ட் பண்ணுவோம். அப்போது டூ டு த்ரீல ஒரு டூ டைம்ஸ், த்ரீ டு ஃபோரில் டூ டைம்ஸ்லாம் வராது. இது காமன் அப்படிங்கிறதுனால டோட்டலாகவே த்ரீ டைம்ஸ் தான் வரும். டூ டு த்ரீயில் த்ரீ டு ஃபோரில் இந்த இந்த டூ ஹவர்ஸ்க்கும் சேர்த்து ஃபஸ்ட் டூ டு த்ரீல ஒரு டூ டைம்ஸ், த்ரீ டு ஃபோரில் ஒரு டூ டைம்ஸ் அப்படி இருக்காதுங்க. த்ரீ ஓ கிளாக் காமன் அப்படிங்கிறதுனால two plus two four times வராது, த்ரீ டைம்ஸ் தான் வரும். அதே மாதிரி ஒரு கிளாக்கில் வந்து நைன் ஓ கிளாக் அப்படின்னு சொல்லும்போது ஹேண்ட்ஸ் வந்து ரைட் ஆங்கிளில் தான் இருக்கும். இந்த நைன் ஓ கிளாக் அப்படிங்கிறது எயிட் டு நைனுக்கும் நைன் டு டெனுக்கும் காமனான ஒரு ரைட் ஆங்கிள் தான். அப்போ எயிட் டு நைனுக்கு ஒரு டூ டைம்ஸ், நைன் டு டெனுக்கு ஒரு டூ டைம்ஸ்னு மொத்தம் ஃபோர் டைம்ஸ்லாம் வராது. ஏன்னா நைன் ஓ கிளாக் அப்படிங்கிறது காமன் ரைட் ஆங்கிள் அப்படிங்கிறனால ஒன்று குறைஞ்சி த்ரீ ஓ த்ரீ டைம்ஸ் தான் வரும். அப்போது இதில் ஒன்று குறையுது, இது ஒன்று குறையிறதுனால டோட்டல் கவுண்ட்டில் மொத்தமாக ரெண்டு குறையும். அதனால் டுவெண்ட்டி டூ டைம்ஸ் தான் வரும். இது ஆப்ஷனில் இல்லாததுனால நன் ஆஃப் these நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? The answer is option D.
அடுத்து consider the following statements. Unit digit in seven one seventeen power one seventy four is seven அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம சால்வ் பண்ணியே பார்க்கலாம். எப்படி சால்வ் பண்ணலான்னா, seventeen power one seventy four அப்படின்னு சொல்லும்போது யூனிட் டிஜிட் என்னன்னு பாருங்கள், செவன் இருக்குது. பவரில் வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் இருக்குல்ல, இது டூ டேபிளில் ஃபோர் டேபிளில் வருமானு பாருங்கள். சார் ஒன் செவன்ட்டி டூ தான் சார் ஃபோர் டேபிளில் வரும், இங்கே பவரில் ஒன் செவன்ட்டி ஃபோர் இருக்குது, அது ஃபோர் டேபிளில் வராது. சரி சார் ஒன் செவன்ட்டி டூ தான் ஃபோர் டேபிளில் வரும்னா இங்கே எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? ஒன் செவன்ட்டி டூ தான் ஃபோர் டேபிளில் வரும்னா இங்கே எக்ஸ்ட்ரா டூ இருக்குது. இப்போ செவன் ஸ்கொயர் என்ன வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த செவன் ஸ்கொயர் மட்டும் நீங்கள் பார்த்த போது ஒன்றை கன்சிடர் பண்ண தேவையில்லை. செவன் ஸ்கொயர் என்னது? ஃபார்ட்டி நைன் வரும். அப்போ என்னென்னா இந்த ஆன்சர் வந்து நைனில் தான் முடியும், செவனில் முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அடுத்தது செகண்ட் ஸ்டேட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, the difference of the difference of the square of any two odd number is always divisible by eight. இது நீங்கள் வந்து one and three, three and five, five and seven சொல்லிட்டு அடுத்தடுத்த ஆட் நம்பருடைய ஸ்கொயரை கண்டுபிடிச்சி டிஃப்ரென்ஸ் எடுத்தாலும் இது ட்ரூன்னு தான் கிடைக்கும். இல்லை ப்ராப்பராக கால்குலேஷன் எனக்கு வேணும் சார் அப்படின்னீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜென்ரலாக ஆட் நம்பர் வந்துட்டு என்ன ஃபார்மேட்டில் இருக்கும்னா டூ என் மைனஸ் ஒன் இல்லைன்னா டூ என் ப்ளஸ் ஒன், இதுதான் அடுத்தடுத்த ஆட் நம்பர். எனக்கு பதிலாக ஒன் போட்டிங்கன்னா ஒரு ஆட் நம்பர் கிடைக்கும், இது அடுத்தடுத்த ஆட் நம்பர் கிடைக்கும். இது ஒரு ஆட் நம்பர்னால் இது அதுக்கு அடுத்த ஆட் நம்பர். ஓகேங்களா? ஆட் நம்பர் இந்த மாதிரி ரெண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பர் இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? எனக்கு பதிலாக நீங்கள் எந்த வேல்யூ வேணாலும் சப்ஸ்டிட் பண்ணி பாருங்கள், ரெண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பர் தான் கிடைக்கும். அப்போது difference between the squares of two odd numbers அப்படின்னா two n minus one the whole square minus two n plus one the whole square. ரெண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பருடைய ஸ்கொயர்னுடைய டிஃப்ரென்ஸ் என்னென்னு கேட்டாங்கன்னா A minus B the whole square plus A plus B the whole square formula என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஏபின்னு வரும். அப்போ இந்த இடத்துல A minus B the whole square plus A plus B the whole ஸ்கொயருக்கு நான் ஃபார்முலா என்ன வருதுங்க? ஃபோர் ஏபின்னு வரும். அப்போ இந்த இடத்துல ஃபோர் ஏபின்னு சொல்லும்போது ஃபோர் இன்ட்டு ஏ அப்படிங்கிறது டூ என், பிங்கிறது ஒன். ஓகேங்களா? ஃபார்முலா ஒரு தடவை கொடுத்துட்றேன், இங்கே எழுதிடுறேன் பாருங்கள். A minus B the whole square minus A plus B the whole square அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் ஏபி வரும். இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் நான் அதை எழுதியிருக்கேன். சரிங்களா? இப்போதைக்கு நான் இதை அழிச்சிடுறேன். ஓகே, இப்போ என்ன வரும்னா ஃபைனல் ஆன்சர் வந்து எயிட் என் அப்படின்னு வரும். சார் இப்போ இது வந்து எயிட் என் அப்படின்னு சொல்லி வந்ததுனால it is D என்னங்க, it is always divisible by எயிட்னு சொல்லி நம்ம இதை டிக் பண்ணிக்கலாம். இது கரெக்டு தான். எயிட் அப்படிங்கிறது என்னங்க? Always divisible by eight. அடுத்து தேர்ட் ஸ்டேட்மெண்ட். இது வந்து கிளாஸில் நான் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியும், இது நான் கிளியராக கிளாஸில் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துருப்பேன். ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்.
ரெண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பரை மல்டிபிள் பண்ணிவிட்டு ஒன்று ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக அது ஸ்கொயர் நம்பர் தான் வரும் அப்படின்னு நான் வந்து சில எக்ஸாம்பிளெல்லாம் கொடுத்து கூட சால்வ் பண்ணியிருக்கேன். நாலு ரெண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பர் மட்டும் இல்லைங்க, நாலு அடுத்தடுத்த நேச்சுரல் நம்பரை மல்டிபிள் பண்ணிவிட்டு ஒன்று ஆட் பண்ணாலும் ஸ்கொயர் தான் வரும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு அடுத்தடுத்த நேச்சுரல் நம்பரை மல்டிபிள் பண்ணி அதுக்கப்புறம் ஒன்று ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஸ்கொயர் நம்பர் தான் வரும். இல்லைன்னா ரெண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பரை மல்டிபிள் பண்ணி, எந்த ரெண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பர் வேணாலும் எடுத்துக்கோங்க, ரெண்டு அடுத்தடுத்த ஆட் நம்பரை மல்டிபிள் பண்ணி ஒன்று ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அது ஸ்கொயர் நம்பராக தான் இருக்கும். அதனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். ஓகேங்களா? அந்த இது நீங்கள் ட்ரையல் அண்ட் எரர்லேயே பார்த்துக்கலாம். ஸோ அப்போது என்ன சார்னா செகண்ட் அண்ட் தேர்ட் மட்டும் தான் correct. The answer is option C. ஓகேங்களா? அடுத்தது which of the following is the exponent of ten which divides the number. ஓகேங்களா? டென்னுடைய மேக்ஸிமம் பவர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம கிளாஸில் அழகாக டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ண விஷயத்தை தான் கேட்டிருக்காங்க. இந்த ஃபைவ் பவர் லெவனை நான் ஃபைவ் பவர் லெவன்னு எழுதிக்கிறேன். இந்த டூ டென் பவர் டென்னை two power ten into five power டென்னு எழுதலாம். இந்த தேர்ட்டி ஃபைவ் பவர் த்ரீயை seven power three into five power three, ஏன்னா seven five are thirty five தானே, அதனால் seven power three into five power த்ரீன்னு எழுதலாம். இந்த ஃபார்ட்டி எயிட் பவர் த்ரீயை ஃபார்ட்டி எயிட்டுங்கிறது two into two into two into two என்னங்க into three, sixteen threes are forty eight. அப்போ என்ன பண்ணலாம், ஃபார்ட்டி எயிட் பவர் த்ரீயை two power three into two power three into two power three into two power three into three power three அப்படி எழுதலாம். இதெல்லாம் மல்டிபிள் பண்ணால் ஃபார்ட்டி எயிட் வரும். ஃபார்ட்டி எயிட் பவர் த்ரீங்கிறனால இங்கேயும் நம்ம பவர் த்ரீ போட்டுட்டோம். சரிங்களா? அடுத்தது ஃபிஃப்டி சிக்ஸ் பவர் ஃபோரை two twos are four, four twos are eight, eight sevens are, இதுதான் ஃபிஃப்டி சிக்ஸ். அப்போ ஃபிஃப்டி சிக்ஸ் பவர் ஃபோர் வருதுன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் பவர் ஃபோர் போட்டிங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் பவர் ஃபோருக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ ஃபிஃப்டி சிக்ஸ் பவர் ஃபோர் எப்படி எழுதலாம், two power four into two power four into two power four into seven power ஃபோர்னு எழுதலாம். கடைசியாக செவன்ட்டி ஃபைவ் பவர் செவன் எப்படி எழுதலாம்னா, செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது என்னங்க எப்படி எழுதலாம்னா five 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 threes are fifteen, five are seventy five இல்லையா? அப்போது என்ன பண்ணலாம், five seventy five power seven இருக்கிறதுனால இங்கேயும் பவர் செவன் வந்துடும். Five power seven into five power seven into three power seven அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஃபைவ் லெவன் டைம்ஸ் இருக்குது, லெவன் ப்ளஸ் டென், இங்கே ஒரு டென் டைம்ஸ் இருக்குது. டோட்டல் பண்ணிப்போம். Eleven plus ten twenty one plus three twenty four. Power மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். Eleven plus ten twenty one plus three twenty four, twenty four plus seven thirty one plus seven thirty eight. Sir five வந்து மொத்தமாக தேர்ட்டி எயிட் டைம்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபைவ் எல்லாம் நான் கவுண்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஃபைவ் தேர்ட்டி எயிட் டைம்ஸ் இருக்குது. டூ எவ்வளோ டைம்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். டூ எவ்வளோ டைம்ஸ் இருக்குது பாருங்கள். டூ வந்துட்டு டென் டைம்ஸ் இருக்குது. இதில் ten plus three thirteen plus three sixteen plus three nineteen Plus three twenty two, அப்புறம் plus four twenty six, plus four thirty, plus four thirty four. Two வந்து தேர்ட்டி ஃபோர் டைம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதில் இதில் பவர் கம்மியாக இருக்கும். ஃபைவ் பவர் எடுக்கணும், டூ. ஏன் சார் ஃபைவ் ஒன் டூ எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் ஒன் டூ மல்டிபிள் பண்ணால் தானே டென் வரும். அதனால் ஃபைவ் டூ மட்டும் தான் எடுக்கும். இந்த ரெண்டில் எதனுடைய பவர் குறைவாக இருக்கும் அதான் ஆன்சர். இந்த இடத்துல தேர்ட்டி ஃபோர் தான் குறைவான பவர். அப்போ நீங்கள் தாராளமாக தேர்ட்டி ஃபோர் ஆன்சராக டிக் பண்ணிக்கலாம். The answer is option C. So இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பழைய வீடியோஸும் நிறையா பாருங்கள். ரெகுலராக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் வந்து அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் சம்ஸ் இருக்குது, சால்வ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுற சம்ஸ் எதாவது இருக்குனாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த சமயம் நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுக்குறேன். Thank you so much.